கச்சத்தீவு இப்போ இந்த பேர்ல புதுசா ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. கச்சத்தீவு இந்துக்களுக்கு சொந்தமானதுன்னு இலங்கையிலிருந்து ஒரு அமைப்பு கிளம்பியுள்ளது. நம்ம தமிழ்நாட்டுக்குச் சொந்தமான கச்சத்தீவை இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு கொடுத்தது எல்லாருக்கும் தெரியும். இந்த கச்சத்தீவை மீட்டெடுக்கணும்னு தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இலங்கை சிவசேனை அமைப்பு கச்சத்தீவு நாகர்கள் மற்றும் பரதவர்களுக்குச் சொந்தமானது. அங்கே சிவன் காளி கோவில்கள் இருந்தன. இது காளி அம்மன் நிலம்னு ஒரு புது குண்டை தூக்கி போட்டுள்ளது. கச்சத்தீவில் வெறும் நூறு வருஷம் பழமையான அந்தோணியார் தேவாலயம்தான் இருக்குது. ஆனா அங்க பழைய காலத்து சிவன் காளி கோவில்கள் இருந்தன. இதனால கச்சத்தீவை சுற்றுலா மையமாக மாத்துனா யாழ்ப்பாண சைவர்களின் பொருளாதாரம் மேம்படும்னு அந்த அமைப்பு சொல்லியிருக்கு. அதாவது கச்சத்தீவு இந்துக்களுக்குத்தான் சொந்தம்னு அவங்க சொல்றாங்க. இலங்கையின் இந்த புதிய கருத்து ஏற்கனவே கச்சத்தீவு விவகாரத்தில் பரபரப்பாயிருக்கிற தமிழ்நாட்டிற்கு மேலும் ஒரு புது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கச்சத்தீவு யாருக்குச் சொந்தம்? இது இந்தியா, இலங்கைன்னு இரண்டு நாடுகளுக்கு இடையில சிக்கியிருக்கா அல்லது மத ரீதியா சிக்கியிருக்கா? கச்சத்தீவு உண்மையிலேயே இந்துக்களுக்குச் சொந்தமானதா? இந்த விவகாரத்துல உங்களோட கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க.